வணக்கம் நண்பர்களே, மோட்டார் சொந்தம் அனைவருக்கும் என்னுடைய முதல் வணக்கம். நான் உங்கள் தங்கம்பாடி பில்டிங். இப்போ நம்ம ஒரு டாடா ஏஸ் ஒரு வண்டி எடுக்க போகிறோம். அந்த வண்டியை வந்து புது வண்டி எடுப்போமா, பழைய வண்டி எடுப்போமா, அப்படி எடுப்போமா, இப்படி எடுப்போமா அப்படின்னும் போது அதுக்கு முதல்ல வந்து முட்டிக்கு நிற்கிறது பணம் பற்றாக்குறை. அப்படி பணம் கம்மியான பணத்தை வச்சு நம்ம எந்த வண்டியை தரமாக எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான தேடலில் இருப்போம். அப்போ வந்து என்ன செய்வோம்னா, அந்த குறைஞ்ச செலவில் தரமான வண்டி எடுக்கிறதுக்கான ஐடியாக்கள் பண்ணுவோம். இப்போ வந்துட்டு ஒரு முதல் ஐடியா எப்படி இருக்கும், ஒரு பழைய வண்டியை நல்ல தரமான வண்டியை கண்டிஷன் வண்டியை வந்து எடுத்து ஓட்டிடுவோம். அதுக்கு என்ன செய்வோம், கடை இங்கே புலம்பட வேணாம், இருக்கிற நகை நக்கிட்ட அடை வச்சு நம்ம என்ன செய்யலாம், இந்த ஒரு பழைய வண்டியை எடுத்து ஓட்டிடலாம் அப்படின்னு நினைப்பீங்க. ஏன்னா அதுக்கப்புறம் நிம்மதியாயிடலாம், கடன் இல்லாத வண்டி அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் பழைய வண்டியில் எடுக்கிறதுக்கான சிக்கல்கள் வந்து நிறையா இருக்குன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை தெரிஞ்சுக்கிட்டு தெளிந்த சிந்தனையோட பழைய வண்டி எடுங்க. அப்புறம் இன்னும் சில பேர் அதுக்கும் தாண்டி போய் என்ன செய்வாங்கன்னா, இந்த ஃபைனான்ஸில் பிடிச்ச வண்டியை போய் எடுத்துருவோம். நம்ம ஒரு தரமான வண்டி, லேட்டஸ்ட் மாடல் வண்டி, புது வண்டி மாதிரி இருக்கும், ஃபைனான்ஸ் ஓட்ட மாட்டோம் மூடுவாங்கல்ல, அதை போய் எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு புதிய வண்டி கிடைக்கும், நம்ம தரமாக ஓட்டிக்கலாம், பாதி விலையில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஐடியாவுக்கும் போவாங்க. ஆனால் அதுக்கு முதல்ல இந்த வீடியோ பார்த்துட்டு அந்த ஐடியாவுக்கு போங்க. அதாவது பார்த்திங்கன்னா, ஃபைனான்ஸில் பிடிக்கிற வண்டி நீங்கள் நினச்ச மாதிரி தான் இருக்கும். ஆனால் அது எல்லாமே முறையாக நடந்திருந்தால், அங்கே அப்படி முறையாக நடந்திருக்காது. காரணம் என்ன அப்படின்னா, அந்த ஃபைனான்ஸில் பிடிக்கிற வண்டியெல்லாம் எப்படின்னா, ஃபைனான்ஸ் கணினி வந்து இப்படி எல்லாம் ஃபைனான்ஸ் கட்டலை அப்படின்னு சொல்லி ஒரு ரெட் மார்க் போட்டு ஒரு லிஸ்ட்டு விடும். அந்த லிஸ்ட்டை வந்து ஒரு இடைத்தரகர் வந்து கைப்பற்றுவார். கைப்பற்றிட்டு என்ன செய்வார், நேராக போய் அந்த கஸ்டமர்கிட்டே போய் பேசுவார். ஐயா, நீங்கள் வந்து இந்த மாதிரி ஃபைனான்ஸ் கட்டலை, உங்களுக்கு இன்னும் டைம் வாங்கி தரேன், அது உங்களையும் ஃபைனான்ஸ் கட்டிடுங்க, இல்லைன்னா உங்கள் வண்டியை வந்து எடுத்துகிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லி டைம் வாங்கி கொடுப்பாரு. அந்த டயத்தை வந்து இவரை ஃபாலோ பண்ண முடியல, கட்டவே முடியல அப்படின்னோடனே திருப்பி போய் வான் பண்ணுவார். இங்கே பாருங்கள், நீங்கள் வந்து ஃபைனான்ஸ் கட்டலை, அதனால் வண்டி எடுத்துகிட்டு போக போகிறாங்க. அவங்களா எடுத்துகிட்டு போனீங்கன்னா ஒரு பைசா அவங்களுக்கு தேராது. அதுக்கு நான் என்ன செய்கிறேன், ஒரு 10 20 தர்றேன், என் கையில் வண்டியை ஒப்படைங்க, நான் சேஃபாக கொண்டு போய் ஃபைனான்ஸை விட்டுக்கிறேன், என்ன பிரச்சனைனாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அந்த இடைத்தரகர் வந்து பேசுவாராம். பேசினோடனே நம்பி சரிங்க ஒரு 10-20 ரூபா வாங்கிட்டு புக்கை கையில் கொடுத்து ஃபைனான்ஸில் வந்து அந்த வண்டியை வந்து கொடுத்துருவாங்க. அந்த வண்டியை எடுத்து வரும்போது என்ன செய்வாங்கன்னா, அப்படியே கொண்டு போய் ஃபைனான்ஸில் விட மாட்டாங்க. அதுக்குள்ளே இருக்கக்கூடிய முக்கியமான கருவிகளெல்லாம் வந்து உரிச்சிட்டு தான் வந்து உள்ளே விடுவாங்க. அதாவது உடம்பு இருக்கும், குடலை வந்து உரிச்சிருவாங்களாம். உரித்து கொண்டு போய் விடுவாங்க. விட்டுட்டு பார்த்திங்கன்னா அந்த டீலர்கள்லேயே வந்து ஒரு கோடு வச்சுருப்பாங்களாம். எப்படி சினிமாவில் தானே பார்த்துருப்பீங்க, இந்த காக்காடா ஏய் காக்கா போய் கொக்கு போய் குருவி வந்துருச்சுடான்னு வாங்கி பாருங்க. அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு அடமொழி இருக்கும். அப்போ அந்த அடமொழி மூலமாக சொல்லுவாங்களா, ஏய் இது ஜேகே வண்டி, ஏய் இது கேகே வண்டி, ஏய் இது காக்கா வண்டின்னு வாங்கலாம். அப்படின்னா புரிஞ்சுக்கணும், காக்கா வந்து அந்த வண்டியை வந்து கொத்தி தின்னுருக்கு அப்படின்னு. இல்லை அதெல்லாம் தெரியாமல் நம்ம போய் என்ன செய்யலாம், முதல்ல ஃபைனான்ஸ்குள்ளே போகும்போதே ஒரு 20,000 டெபாசிட் பண்ணிட்டு தான் போய் ஏலம் எடுக்க முடியுமா. அப்படி போயிட்டு நம்ம பேசாமல் ஒரு வண்டியை தூக்கிட்டு வந்துட்டோம்னு வைங்களேன், அந்த காக்கா கொத்துன வண்டி குருவி கொத்துன வண்டியெல்லாம் என்ன இருக்காது, உள்ளே குடல் இருக்காது. அப்படியே இருந்தாலும் அது அழுகி போன கிட்னி அடியாகி போன குடலாக மாட்டி வச்சுருப்பாங்க. அந்த வண்டியை வந்து எடுத்துகிட்டு வந்து நீங்கள் ஜெயிக்க முடியுமா? முடியாது. அதனால் அந்த மாதிரியான யோசனையில் விட்டுருங்க. வண்டி எடுக்கிறதுக்கான சுலபமான கம்மியான வழி என்ன அப்படின்னா, ஒரு தரமான ஒரு பழைய வண்டி எடுக்கணும்னா முதல்ல அந்த டீலரை போய் பாருங்கள். அவர் குறைந்தபட்சம் 15 வருஷம் அந்த தொழில் பண்ணியிருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா அவர்கிட்ட நீங்கள் வாங்காதீங்க. ரெண்டாவது வந்து அந்த டீலர் பேசும்போது கவனித்து கேளுங்க. அதாவது வண்டியில் உள்ள குறைபாடுகளை சொல்லி விற்றார் அப்படின்னா அவர் உண்மையிலே ஒரு பெஸ்ட்டான டீலர். எப்பா இந்த மாதிரி குறைகள் இருக்குது பார்த்துக்க, இதுக்கு தான் இந்த ரேட்டை குறைச்சி தரேன் அப்படின்னாரா அவர் வந்து பெஸ்ட்டான டீலர். அப்படி டீலர்கிட்ட நம்பி நீங்கள் வாங்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஒரே ஒரு சீப் அண்ட் பெஸ்ட் ஐடியா, அதுதான் வந்துட்டு ரொம்ப கம்மியான செலவில் வண்டி எடுக்கிறது. அதுதான் புது வண்டி. புது வண்டிக்கு பார்த்தீங்கன்னா 6 லட்சம் 7 லட்சம் நினைப்பீங்க. ஆனால் ஒரிஜினலாக புது வண்டியோட விலை எவ்வளோ தெரியுமா? 50,000 ரூபா தான். நீங்கள் 50,000 ரூபா கட்டி ஒரு வண்டி எடுத்துகிட்டு அந்த வண்டியில் சம்பாரித்து அந்த வண்டிக்கு டியூ கட்டுங்க, அந்த வண்டியில் சம்பாரித்து உங்களுடைய சம்பளத்தை எடுத்துக்கங்க, அந்த வண்டியில் சம்பாரித்து உங்களுடைய வாழ்க்கையை கௌரவப்படுத்திக்கங்க. இதெல்லாம் முடியாது, நான் வந்து வண்டியை மட்டும் தான் எடுக்க போகிறேன், அதுக்கப்புறம் ஏதாவது இருக்கிற பொருளை தான் அடகு வச்சு வண்டி எடுக்க போகிறேன், வண்டி ஓடும் ஓடாமல் இருக்கும், இப்படியே போனால் தப்பாக போயிடும் அப்படின்னா கண்டிப்பாக அவ்வளோ பயம் உள்ளாலும் வண்டியே எடுக்காதீங்க. வண்டி எடுக்கணும்னு நினச்சிட்டா உங்களுடைய திறமையும் உழைப்பும் அறிவும் அனுசரணையும் உண்மையான நேர்மையான கொள்கையும் தான் உங்களை வந்து வாழ வைக்குமே தவிர மற்றபடியாக பார்த்தீங்கன்னா பயந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பயந்தவங்க வண்டி எடுக்க வேண்டாம். அப்படி எடுத்தீங்க அப்படின்னா பயந்துக்கிட்டே நீங்கள் வண்டி எடுக்கும் போது என்ன ஆகிடும், நீங்கள் பயந்தது மாதிரியே நடக்கும். அப்படின்னும் போது உங்களுக்கு பல லட்ச ரூபாய் இழப்பாயிரும். இன்றைக்கி நீங்கள் ஒரு 7 லட்ச ரூபா வண்டியை வாங்கிட்டு நீங்கள் மறுநாள் காலையில் விற்றீங்கன்னா 1.5 லட்சத்துக்கு தான் கேட்பானுங்க. அப்படின்னும் போது உங்களுக்கு மிகப்பெரிய லாஸை வந்து நீங்கள் சந்திப்பீங்க. அதனால் நீங்கள் வண்டி எடுக்கும்போது தெளிந்த சிந்தனையும் கூர்மையான அறிவும் வச்சுக்கிட்டு போய் வண்டி எடுங்க. எளிமையாக வண்டி எடுக்கக்கூடிய ஒரே ஒரு வழி என்னென்னா புது வண்டி தான். அந்த வண்டிக்கு நீங்கள் 50,000 ரூபா கட்டினா உங்களுக்கு எல்லாமே பண்ணி ஒரு வருஷத்துக்கு வந்து இன்சூரன்ஸ் போட்டு கையில் கொடுத்துருவாங்க. நீங்கள் தட்டு தடுமாறி அந்த தொழிலை கற்றுக்கிறதுக்கு எப்படி 2-3 வருஷம் ஆகும். அந்த 3 வருஷத்துக்கு இன்ஜின் வேலையோ பெரிய விதமான வேலையோ வந்து வரவே வராது. அப்படி எடுக்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மைலேஜ் தான் முக்கியம் அப்படின்னா உங்களுக்கு அபயாட் எடுங்க, இல்லாட்டி மஹேந்திரா ஜீத்தோ எடுங்க. ரெண்டுமே வந்து மைலேஜ் செம்மையாக கொடுக்கும். அதாவது மைலேஜுன்றது என்னென்னா ஒரு லிட்டருக்கு வந்து மஹேந்திரா ஜீத்தோ வந்து கிட்டத்தட்ட வந்து 24 கிலோமீட்டர் கொடுக்குதான். அதே மாதிரி அபய பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 26 கிலோமீட்டர் கொடுக்குதான். இதெல்லாம் வந்து சிங்கிள் பிஸ்டன் வண்டி. tata ace gold diesel எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு லிட்டருக்கு வந்து 15 கிலோமீட்டர் கொடுக்கும். ஆனால் வெயிட் வந்து 2.5 டன் வரை ஏற்றிக்கலாம். அதே இது பெட்ரோல் எடுத்தாலும் அதே மாதிரி உங்களுக்கு வந்து பெட்ரோல் வந்து இளம் பிள்ளைகள் எடுத்திங்கன்னா உங்களுக்கு 13 கிலோமீட்டர் தான் கொடுக்கும். எக்ஸ்பீரியன்ஸான ஆள் எடுத்திங்கன்னா 16 கிலோமீட்டர் கிடைக்கும். ஆனால் கிட்டத்தட்ட அதுலேயும் வந்து 2.5 டன் வரை எடுத்துக்கலாம்.
ஜிஎன்ஜி வந்து என்னன்னு தெரில, அது புதுசாக பிறந்த பிள்ளை, அதை பற்றி விவரம் புரியலை. ரெண்டாவது வந்து 1.5 டன் வரையும் இதை ஏற்ற முடியும்னேன்றாங்க. ஜிஎன்ஜி பெட்ரோல் பல்க் வந்து மதுரையில் பெருசாக பெரிய அளவில் இல்லை. அதனால் அதோடைய பெஞ்சு மார்க்கு நடப்பில் என்னன்றது தெரியலை. என்னுடைய கேரக்டர் எப்படின்னா, உங்களுக்கு ஒரு தப்பான வழி காட்டிடக்கூடாதுன்னு நான் வண்டி ஏதாவது வித்தியாசமாக புது வண்டியில் வந்துச்சுன்னா அந்த டிரைவர்கிட்ட விசாரிப்பேன். நான் வண்டி எப்படின்னு இருக்குது, எதுவும் பெரிய விதமான பிரச்சனை வருதா, டீசல்லாம் எப்படி கொடுக்குது, மைலேஜ்லாம் எப்படி போகுதுன்னு கேட்பேன். கேட்டு தான் உங்களுக்கு இந்த தகவலாம் சொல்கிறேன். நீ இப்படிக்கு தங்கம் பாடி பில்டிங். நன்றி, வணக்கம்.